காரைக்குடியில் 60 வருடங்களாக நிகரற்ற சித்த மருத்துவ சேவையை வழங்கி வந்த அழகப்பன் சித்த மருத்துவமனை இப்போது கரூரில் அற்புதமாக தனது சேவைகளை தொடங்கியுள்ளது. திறப்பு விழாவை முன்னிட்டு வரப்போகும் 13 மற்றும் 14 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிரம்மாண்டமான மூட்டு வலி இலவச மருத்துவ முகாம் அழகப்பன் மருத்துவமனையில் நடைபெற இருக்கிறது. இந்த முகாமில் நாடி மூலமாக நோயறிதல், ஆலோசனைகள், மருத்துவமனை பதிவு கட்டணம், 15 நாட்களுக்கான மருந்துகள் அனைத்தும் முதலில் வரும் 100 நபர்களுக்கு இலவசம். மருத்துவரின் கட்டணம் ரூபாய் 200 மட்டுமே. அழகப்பன் சித்த மருத்துவமனை நடத்தும் இலவச மூட்டுவலி மற்றும் வாதத்தால் வரக்கூடிய கீழ்வாதம், முடக்குவாதம், லூபஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற பிரச்சினைகளுக்கு இந்த அரிய வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்தி முகாமில் பங்கேற்று நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வை பெற்று மகிழுங்கள். மேலும் விவரங்களுக்கு டாக்டர் ஆ விக்னேஸ்வரன், BSMS, Alagappan சித்த மருத்துவமனை, நம்பர் 7/5, லட்சுமிபுரம் வடக்கு, கரூர். Phone number 9488815151.